Hi friends, welcome to LORO Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வாழைப்பூ அடையும் கொய்யாக்காய் சட்னியும் செய்ய போகிறோம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சமையல் எண்ணெய் எது வேணுனாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒன்றரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து அதை நல்லா வறுபட்டதும் நாலு காஞ்ச மிளகாய் எடுத்து அதையும் அதோடு சேர்த்துக்கலாம். இதுக்கு ரெண்டு வெள்ளைப்பூடு பெரிய சைஸ் எடுத்திருக்கேன். ஒரு இன்ச்சு சைஸு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னாலும் பெரிய வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொய்யாக்காய் இதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஒரு பெரிய சைஸ் கொய்யாக்காய் சேர்த்துருக்கேன். கொய்யாக்காய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இந்த கொய்யாக்காய் சட்னி வந்து இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக சாப்பிடும்போது இன்னும் அடை தோசைக்கு இன்னும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ இதோட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த கொய்யாக்காய் சட்னி வந்து சுகர் பேஷண்ட்க்கெலாம் ரொம்ப நல்லது. இது கூட கொத்தமல்லி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து அதையும் கிளறி விட்டுருங்க. இன்னும் வீட்டில் நம்ம கொய்யா பழம்லாம் வாங்கி வச்சோம்னா குழந்தைங்க சாப்பிட்றதே இல்லை. குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சட்னியில் கொய்யாக்காய் சேர்த்த மாதிரி தெரியாது, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது நல்லா எல்லாம் வதங்கி வந்துருச்சு. நம்ம இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது கொய்யாக்காயில் விதையெல்லாம் இருக்கிறனால நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம எப்பவும் போல் சட்னிக்கு தாளிக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து அந்த சட்னியில் சேர்த்துற வேண்டியதுதான். நீங்கள் சட்னிக்கு தண்ணியாக கலக்கிற மாதிரிலாம் அந்த சட்னி கலக்கிறாதீங்க, கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. சட்னியோடு சேர்த்து நம்ம கிளறிடலாம். இந்தளவு கெட்டியாக இருந்தால் போதும். இப்போது கொய்யாக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வாழைப்பூ அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வாழைப்பூ அடை செய்கிறதுக்கு ஆறு காஞ்ச மிளகா, சின்ன சைஸ் பெருங்காயம், ஒன்றரை டீஸ்பூன் சோம்பு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த அடை செய்கிறதுக்கு நான் வெறும் பருப்பு மட்டும்தான் ஊற வச்சுருக்கேன். கடலம்பரு கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இதை சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் ஊறினா போதும். சேர்த்துட்டு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிடலாம். வாழைப்பூ நல்லா ஒரு க ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு பூவில் பாதி பூ எடுத்திருக்கேன்.
வாழைப்பூவில் உள்ள அந்த நடு நரம்பெல்லாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு ஆஞ்சிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்து நம்ம அரைச்சி வச்ச பருப்போடு சேர்த்து இதையும் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
நம்ம எப்போவும் அடை அடை மாவு ரெடி பண்ணோம்னா அதுக்கு சின்ன வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, முருங்கைக்கீரை கூட சேர்க்கலாம். நான் எல்லாமே அதை கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. என்ன அடை மாவுன்னா நம்ம அரிசி பருப்பு எல்லாமே ஊற வச்சுலாம் அரைக்கணும் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆக்சுவலாக நான் வந்து இதை இன்ஸ்டண்ட்டாக பண்ணணுன்றதுக்காக தான் இதை மட்டும் பருப்பு மட்டும் ஊற வச்சு வாழைப்பூவை சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏற்கனவே வீட்டில் இட்லி மாவு ரெடியாக இருக்குது, அதனால் அதை இதோடு சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் அந்த மாதிரி பண்ணேன். இப்போ பாருங்கள், ஒரு கப்பு மாவு எடுத்து அதையும் இதை இட்லி மாவு எடுத்து அதை இதோடு சேர்த்துக்க போகிறோம். இதில் உளுந்து நம்ம சேர்க்கல, ஏன்னா இட்லி மாவில் உளுந்து சேர்த்துருக்கனால கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் மட்டும் ஊற வச்சு அரைச்சா போதும். ரொம்ப ஈஸியாக அடை மாவு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ வாழைப்பூ அடை மாவு ரெடி. நம்ம அடை தோசைக்கல்லில் ஊற்றிட வேண்டியதான். ரொம்ப நைஸாக ஊற்றுனீங்கன்னா வாழைப்பூ சேர்த்துருக்கனால அவ்வளோ எடுக்க வராது. அதனால் லைட்டாக ஓரளவு கனமாக ஊற்றிக்கோங்க. நல்லா ஊற்றிட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா மிதமான தீயிலே வேக வைங்க.
நல்லா ரெண்டு பக்கமும் அடைய முருகலாக வேக விட்டு எடுத்துக்கோங்க.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம செஞ்ச கொய்யாக்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சுவையாக இருக்கும். நல்லா சத்தும் கூட, வாழைப்பூவும் சத்து, கொய்யாக்காயும் ரொம்ப நல்லது. ரெண்டுமே ரொம்ப சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் LORO KITCHEN-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.